இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னால் பூரியும் சன்னா மசாலாவும் தான். இந்த சன்னாவை வந்து நான் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு இப்போ வந்து குக்கரில் விசில் விட போகிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் சுண்டல், அடுத்து வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அப்படியே ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுக்கலாம். அடுத்து ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் மூணு காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பே லீவ்ஸு, பட்டை, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாமே இந்த அளவுக்கு போடுங்க. நான் வந்து கிராம்பு ரெண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து சோம்பு, அடுத்து கசகசா, இந்த அளவு போட்டுட்டு நல்லா லைட்டாக வந்து சிம்மிலே வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மசாலாவை நம்ம போடுறதுனால என்ன அப்படின்னு சொன்னால் அந்த கிரேவி வந்து நல்லா மணமாகவும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ், அதாவது கிரவுண்ட் மசாலா போடுறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் மல்லித்தூள் அடுத்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் மல்லி இருந்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் மல்லியே சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா மல்லித்தூளை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டு அப்படியே ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் நிறையவே சேர்க்கலாம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை அப்படியே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். குக் பண்ண பிறகு அடுத்து வந்து ஒரு பெரிய தக்காளியை நல்லா இதே மாதிரி ஸ்மாஷாக அரைச்சி எடுத்து அதையும் இதில் வந்து நம்ம சேர்க்கலாம். இப்போது இதோட ரெண்டோட பச்சை வாசனையும் நல்லா போகிற வரைக்கும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லாவே நம்ம குக் பண்ணி எடுக்கணும். காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சமைக்கிறது அப்படின்னா ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. இருந்தாலும் டேஸ்டியாக சாப்பிடணுன்னா கண்டிப்பாக செய்யணும் இல்லையா, அதனால செய்கிறோம். அது வந்து நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக ஒன்றும் நம்ம போட வேண்டியதில்லை. இப்போ இதோட எல்லா பச்சை வாசனையும் போன பிறகு நான் அரைச்சி வச்சுருக்க மசாலா தேவையான அளவு போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுங்க. மஞ்சள் தூள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடையில் வாங்காமல் அதை வந்து நம்ம வாங்கி முழுசாகவே வாங்கி பொடிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ நான் குக் பண்ணதுலேருந்து அரை கப் தண்ணியை மட்டும் இதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு அப்படியே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுக்கணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோடைய எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சுருக்க இந்த சன்னாவை இதில் போட்டுடலாம். இதில் வந்து நம்ம வெள்ளை சன்னா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வெள்ளை கலர் சன்னாவை போட்டிருக்கேன். இப்போது நல்லா குக் பண்ண ஆரம்பிச்சுட்டு கடைசியாக நம்ம ஒன்று போட போகிறோம். என்ன அப்படின்னு சொல்கிறேன். பெண்களாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். நமக்கு பணம் இருக்கோ இல்லையோ, ஆனால் வந்து நம்மளுடைய நம்ம படித்ததுக்காக கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வேலைக்கு போங்க எல்லாருமே. இப்போ நான் இதில் வந்து கஸ்தூரி மேத்தியை சேர்த்துருக்கேன். இந்த கஸ்தூரி மேத்தி போடுறதுனால அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் வரைக்கும் குக் பண்ண பிறகு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது அதில் வந்து நாம் கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த பூரிக்கை கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான மசாலா போட்டிருக்கிறதுனால தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே பொடிச்சு வச்ச மசாலா போட்டிருந்தா கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்காது.